இறைமகன் இயேசு கிறிஸ்துவில் பிரியமுள்ள எனது அன்பு சகோதரிகளே, சகோதரர்களே, உங்கள் அனைவருக்கும் நம் ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவின் அற்புத நாமத்திலே வாழ்த்துக்களையும் வணக்கங்களையும் தெரிவித்துக் கொள்கின்றேன். இன்றைய திருப்பாடலை எப்படி பிரித்து சொல்லலாம் என்று சொல்லி பார்க்கிற பொழுது ஒரே ஒரு வார்த்தையில் சொல்லிவிடலாம், தவநிலை பாடல்களுள் ஒன்று என்று சொல்லி. இந்த தவநிலை என்று சொல்கிற பொழுது ஏழு பாடல்கள் நம்முடைய திருவிவிலியத்திலே, அதிலும் சிறப்பாக திருப்பாடலிலே இருக்கிறது. அந்த ஏழு பாடல்களிலே இது நான்காவது தவநிலை பாடலாக இருக்கிறது. அப்படி பார்க்கிற பொழுது இந்த பாடல்களிலேயே சிறந்த பாடல் எது என்று சொல்லி கேட்டால் இந்த தவநிலை பாடலை சொல்லலாம். இதை பொறுமையாக அமர்ந்து படித்து தியானித்து பார்த்தால் இதற்குரிய அந்த அனுபவத்தை நாம் பெற்றுக்கொள்வோம் என்றுதான் சொல்ல வேண்டும். இந்த திருப்பாடலை தாவீது அரசருக்கு உரியதாக சொல்லுவார்கள். ஏனென்று சொல்லி பார்க்கிற பொழுது அவருடைய வாழ்க்கையும் இதனுடைய திருப்பாடலையும் ஒப்பிட்டு பார்க்கிற பொழுது எல்லா வார்த்தைகளும் அவருடைய வாழ்க்கையோடு சேர்வதாக இருக்கிறது. தான் செய்த தவறுகளை நினைத்து அவர் பாடியதாக சொல்லப்படுகிறது. இருந்தாலும் இது ஒரு தவநிலை பாடலாக இருக்கிறது என்றுதான் சொல்ல வேண்டும். அப்படி நம் தாவீதுடைய வாழ்க்கையிலே பார்க்கிற பொழுது தாவீது, பெத்சபா, நாத்தான் இவர்கள் மூவரும். நாத்தான் தாவீதை பார்த்து சொல்லுவார், நீரே தவறு செய்தவன், நீயே பாவம் செய்தவன் என்று சொல்லுகிற பொழுது, ஆம், நான் ஆண்டவருக்கு எதிராக பாவம் செய்து விட்டேன் என்று சொல்லி தாவீது அரசர் தெளிவாக சொல்லுவார். எனவேதான் அந்த பாவத்திற்கு தன்னுடைய தவறை உணர்ந்து ஆண்டவருக்கு எதிராக நான் பாவம் செய்தேன் என்று சொல்லி தன்னுடைய பிறப்பிலிருந்து இன்று வரைக்கும் தன்னுடைய வாழ்நாள் முழுவதும் அவர் செய்தகளெல்லாம் நினைத்து பார்க்கிறார். ஆண்டவருக்கு எதிராக நான் பாவம் செய்தேன் என்று சொல்கிறார். அதிலும் சிறப்பாக மூன்று வார்த்தைகள் முக்கியத்துவம் பெறுகின்றன. துடைத்தருளும், கழுவியருளும், தூய்மைப்படுத்தும் என்று சொல்லி இந்த மூன்று வார்த்தைகளை வித்தியாசமாக பிரித்து பார்க்கிற பொழுது நாம் ஏதாவது ஒரு துணி, ஈர துணி வச்சு நம்முடைய முகத்தை துடைக்கிறோம், மேலாக இருக்கிறது அது போய்விடும். கழுவிடும் என்று சொல்கிற பொழுது இன்னும் கொஞ்சம் ஆழமாக அது தூய்மை செய்கின்ற ஒன்றாக இருக்கிறது. மூன்றாவதாக தூய்மைப்படுத்தும் என்று சொல்லி பார்க்கிற பொழுது இது ஒரு வித்தியாசமான வார்த்தையாக பார்க்கிறோம், ஒரு சாதாரண நிலையில் அல்ல. ஏனென்று சொல்லி பார்க்கிற பொழுது துருப்பிடித்த இரும்பை எப்படியாக தீயிலிட்டு, ஒரு பழைய தங்கத்தை அல்லது வெள்ளியை எப்படியாக தீயிலிட்டு தூய்மைப்படுத்துகிறார்களோ, அதற்கு ஒரு புது பொலிவை கொடுக்கிறார்களோ, புது உருவத்தை கொடுக்கிறார்களோ, அந்த பழையது முற்றிலுமாக மாற்றப்படுகிறது. அதுபோன்று தூய்மைப்படுத்த வேண்டும் என்று சொல்லி சொல்கிறார். எனவேதான் இது ஒரு முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு தவநிலை பாடலாக இருக்கிறது. அப்படி பார்க்கிற பொழுது அவர் மிக அருமையாக சொல்லுவார், என் மனக்கண்முன் நிற்கிறது என்று சொல்லி. உண்மையிலேயே திருப்பாடலின் ஆசிரியர் தான் செய்த தவறை உணர்ந்து அந்த தவறு எந்த அளவிற்கு அவருடைய உள்ளத்தை பாதித்திருக்கிறது என்பதை இது தெளிவாக சுட்டி காட்டுகிறது. மனக்கண் முன் நிற்கிறது என்று சொல்கிறார். நம்ம கண்களை திறந்து பார்க்கிற பொழுது ஏதாவது ஒன்றை, எதை யாரையாவது நாம் பார்க்க முடியவில்லை என்று சொன்னால் தாராளமாக நம் கண்களை மறைத்து கொள்ளலாம், கண்களை மூடிக்கொள்ளலாம், அது நம்மிடமிருந்து மறைக்கப்படும். ஆனால் நம்முடைய மன கண் முன் நிற்கிற பொழுது அதை யாரும் எடுக்க முடியாது, கடவுளால் மட்டுமே அது முடியும். எனவேதான் என் மன கண் முன் நிற்கிறது என்று சொல்கிறார். அப்படி சொல்லி பார்க்கிற பொழுது ஓய்வு, அமைதி என்பது அவருக்கு கிடையவே கிடையாது. இன்னைக்கு எத்தனையோ பேர் ஓய்வில்லாமல் அமைதி இல்லாமல் நாம் இருக்கிறோம் என்று சொல்லி பார்த்தால் நம்முடைய மனக்கண் முன் நாம் செய்த தவறுகள், பாவங்கள் நிற்கின்றது. எனவேதான் உமக்கெதிராக நான் பாவம் செய்தேன் என்று சொல்கிறார். சிலை வழிபாடு செய்தது அல்லது பிறர் மனைவியை விரும்பியது என்று சொல்லி அவர் அப்படியாக பிரித்து சொல்லலாம். அப்படி பார்க்கிற பொழுது மிக தெளிவாக உமக்கெதிராக நான் பாவம் செய்தேன் என்று சொல்லி தாவீதோ அல்லது இந்த பாடலினுடைய திருப்பாடலினுடைய ஆசிரியரோ ஏற்றுக்கொள்கிறார். நான் பாவம் செய்தேன், உமக்கெதிராக செய்தேன், மனமுவந்து செய்தேன் என்று சொல்லி ஒப்புக்கொள்கிற ஒரு திருப்பாடலாக இருக்கிறது. அப்படி நான் பாவம் செய்து விட்டேன் என்று சொல்லிவிட்டு கோபப்படாதீர் என்று சொல்லி கேட்கிறார். ஏன் கோபப்படக்கூடாது? ஆண்டவருடைய சினம் ஒரு நொடி பொழுது இருந்தாலும் அது எந்த அளவுக்கு பாதிப்பு வரும் என்பது தாவீதுக்கு தெரியும் என்று சொன்னார். மூன்று இதை கொடுக்கிற பொழுது நான் ஆண்டவன் கரங்களில் விழுவதே நல்லது என்று சொல்லி ஆண்டவர் கரங்களில் விழுகிறார். அங்கு அழிவை கொண்டு வருகிறார். அப்பொழுது ஆண்டவர் தன்னுடைய மனதை மாற்றிக்கொள்கிறார். அந்த இடத்திலே தாவீது அரசர் பழி செலுத்துகிறார். எனவே தான் கோபப்படாதீர், உம்முடைய கோபத்தை என்னால் தாங்கிக் கொள்ள முடியாது, மற்ற மனிதர்கள் எனக்கு எதிராக என்ன செய்வார்கள் எனக்கு தெரியாது, ஆனால் நீர் சினம் கொண்டாலும் அதை மாற்றிக்கொள்ளுகிற கடவுளாக இருக்கிறீர் என்று சொல்லி தாவீது அரசர் சொல்கிறார். எனவே தான் உமக்கு எதிராக பாவம் செய்தேன், கோபப்படாதீர் என்று சொல்கிறார். என்ன என்றால் தீர்ப்பு வழங்குகிற பொழுது அவர் முன்னாடி நாம் நிற்கிற பொழுது அவர் தானாக தீர்ப்பு வழங்க மாட்டார். நாம் செய்தவர்களை எல்லாம் சொல்லி காண்பித்து தான் தீர்ப்பு வழங்குவார். எனவே தான் அவர் முன்னாடி நிற்கிறதுக்கு பயந்துட்டு தாவீது சொல்கிறார் என்று சொல்லப்படுகிறது. ஏனென்று சொன்னால் அவர் செய்த தவறுகளை கண்டிப்பாக நாம் செய்தது எல்லாருக்கும் முன்பாக தனித்தீர்வில் அல்ல, பொது தீர்விலே சொல்லப்படும். தனித்தீர்விலே ஆண்டவர் நம் முன்பாக சொல்லுவார், பொது தீர்விலே எல்லாருக்கும் முன்பாக சொல்லப்படும். எனவேதான் தீர்ப்புக்கு அஞ்சி அவர் கோபப்படாதீர், தீர்ப்புக்கு என்னை அழைக்காதீர் என்று சொல்கிறார். அப்படி சொல்கிற பொழுது இரத்தப்பழி என்மேல் இருக்கட்டும். உரியாவை கொலை செய்தார், பாவம் அறியாத ஒருவனை அவர் கொன்று போட்டார். தன்னுடைய கரங்களில் இல்லாமல் தன்னுடைய ஆணைக்கிணங்க கொன்று போட்டதினாலே அந்த இரத்தப்பழி என்மேல் இருக்கிறது என்று சொல்வதாகவும் நாம் எடுத்துக்கொள்ளலாம். இல்லை, வேறு வழியிலே பார்க்கிற பொழுது பாவம் செய்கிற எவனும் சாக வேண்டும் என்பதுதான். பாவத்திற்கு விளைவு சம்பாவனை, சாவு. எனவே அந்த சம்பாவனையை சொல்வதாகவும் இது இருக்கிறது. அப்படி சொல்லி பார்க்கிற பொழுது இந்த சாவு என்கிற வார்த்தைக்கு எபிரேய சொல் என்ன என்று பார்க்கிற பொழுது தாமீம் என்று சொல்வார்கள். அந்த வார்த்தை இங்கு பயன்படுத்தப்பட்டிருக்கிறது. எனவேதான் அதை பிரித்து சொல்கிற பொழுது இந்த இரண்டு மூன்று வகையிலே சொல்லலாம் என்று பார்க்கிறோம். எனவே இந்த சாவுக்கு எதிராக அல்ல, மாறாக தான் செய்த தவறுக்காக ஒரு தவ நிலையை வெளிப்படுத்துகிற ஒரு பாடலாக இருக்கிறது, மிகச்சிறந்த பாடலாக இருக்கிறது. இதை நாம் உச்சரிக்கிற பொழுதெல்லாம் அந்த பாடல் எப்படியாக அந்த திருப்பாடலின் ஆசிரியர் உள்ளத்தை ஊடுருவி அது அவருடைய உள்ளத்திலிருந்து அனைத்தையும் வெளிக்கொண்டு வந்ததோ, அதே போன்று இந்த திருப்பாடலை நாம் வாசிக்கிற பொழுது, தியானிக்கிற பொழுது, கேட்கிற பொழுது நம் உள்ளத்தை ஊடுருவி நாம் செய்த தவறுகளை நம் கண்முன் கொண்டு வந்து அந்த தவறுகளுக்காக மன்னிப்பு கேட்கிற நம்முடைய ஓய்வை, அமைதியை குலைத்து விடாமல் இருக்க உதவி செய்கிற பாடலாக இருக்கிறது என்பதை உணர்ந்து இதை வாசிப்போம். ஜெபம். எங்களை எந்நாளும் அன்பாய் காத்து நேசித்து வழிநடத்தும் எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, எங்கள் மனக்கண் முன்பாக ஓய்வில்லாமல் எங்களை அமைதிப்படுத்தாமல் எங்களை பித்தெடுத்து கொண்டிருக்கிற ஒவ்வொரு நினைவுகளையும் அகற்றுவீராக. பாவங்களை எல்லாம் நாங்கள் மன்னிப்பு கேட்டு அதிலிருந்து விடுதலை பெறுகிற ஆற்றலை பொழிந்து தூய்மைப்படுத்தும் என்று சொல்லி கேட்கிறோம். எங்கள் செபம் கேளும் எங்கள் நல்ல பிதாவே, ஆமேன்.